Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, வீடு எல்லாருமே கட்டலாங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருப்பேன். வீடு வந்து உழைச்சி தான் கட்டணுங்க. உழைச்சி வர வருமா வருமானத்தில் கட்டினா தான் அந்த வீடு லட்சுமி கடாட்சமாக இருக்குது. நாங்களும் வீடு கட்ட போகிறோம் அப்படின்ட்டு ஒருத்தர் வீடியோ போட்டு போகிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முப்பது வருஷமானாலுமே வலைதளத்தில் விட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிற நம்ம இளவரசர்னு சொல்கிற இலவச இளவரசர்னு சொல்லலாம். எதனால் இது நம்ம சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டலாங்க, ஒன்றும் தப்பே இல்லைங்க. வீடு வந்து யார் வேணால் கட்டலாம். இன்றைக்கெல்லாம் சிறு குரு தொழில் செய்கிறவங்க வீடு கட்டுறாங்க. எப்படி கட்டுறாங்கன்னா, பேங்கில் லோன் வாங்கிட்டாங்க. அப்புறம் வேலைக்கு போயிட்டு மாதம் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஆள்னால் வந்து இஎம்ஐ கட்ட முடியாதுங்க. ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு ஒன்று உருவாக்கி ரெண்டு பேருக்கு சம்பளம் வச்சு தான் வீடு கட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, நாங்களும் வீடு கட்ட போகிறோம். வீடு கட்டலாம், எப்படி கட்டுறீங்க அதான் கேட்க. நான் என்ன கேட்குறேன்னா, வீடு வந்து எல்லாருமே வீடு கட்டலாம், யார் வேணால் வீடு கட்டலாம். ஆனால் வீடு வந்து உழைச்சி தான் கட்டுவாங்க. ஆனால் இவங்களை உட்காந்துட்டு வலைதளத்தில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஆதரவு வேறு. ஆனால் சூப்பர்ண்ணா, இப்படி தான் கட்டணும். அது எப்படியே வீடு கட்டுறீங்க, இலவச வருமானத்தில் கட்டுறேன்ட்டு ஒரு டைட்டிலோட போட்டுருங்க. இது வேறு அந்த அம்மையார் காயத்ரி வந்து பெருமை. கணவர் உழைச்சி வீடு கட்டினா எல்லாம் பெருமைப்படுவாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்துட்டு அப்படியே தலையாட்டி தலையாட்டிட்டு, ஏன்னா முதல்ல இவங்க இவரோட இவரோட வேலை போகாமல் இருக்கிற காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த அம்மையார் காயத்ரி. அது எதனால் நான் இது சொல்கிறேன்னா, பொதுவாக புருஷனை நல்வழிப்படுத்துறது முக்கிய பங்கு மனைவிக்கு இருக்குது. ஆனால் இவர் வேலைக்கு போகாமல் இருக்கிற காரணமே எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மையார் தான் சொல்லுவாங்க. நான் நேற்று ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துருக்கும்போது ஒரு பழம் வாங்கினேன். ஆனால் அந்த பழம் விற்றுட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டால் ஒரு எண்பத்தெட்டு வயசு முதியவர். ஐயா, ஏன் ஏன் இந்த வயசுலேயும் போய் கஷ்டப்படுறீங்க, வீட்டுக்கு வீட்டில் இருக்க வேண்டியதான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி என் பையன் வந்து பேங்கில் வேலை செய்கிறா, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு உட்காந்து சாப்பிட்றதுல ஒரு துளி கூட விருப்பம் இல்லை, நான் வந்து உழைச்சி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. எண்பத்தஞ்சு வயசு பெரியவர் அப்படி சொல்லும்போது இவரெல்லாம் வந்து ஏ என்ன நான் சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து பழைய கல்லை கட்ட சொல்கிறாருங்க, சப்ஸ்கிரைபர் இதை வாங்க சொல்கிறாரு, சப்ஸ்கிரைபர் இதை சொல்கிறாரு அப்படிங்கிறாருங்க. சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வேலைக்கு போக சொல்லிக்கிறாரு. அந்த வேலைக்கு போவாரான்னு கேட்டால் சத்தியமாக போக மாட்டார். என்ன காரணம்னா, அதில் வந்து வரும் வேலைக்கு போனால் இவருக்கு இவ்வளோ இலவச வருமானம் போயிரு. அப்புறம் வந்து பழைய கல் கட்டாரு, புது கல் புதிய கல் கட்டுறாரு அப்படிங்கிறாரு. அதாவது நான் ஒன்று பொதுவாக ஒன்று சொன்னீங்கன்னா, ஒரு சின்ன பட்ஜெட் காராக இருந்தாலும் சரி, பெரிய பட்ஜெட் காராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வீடுன்னு ஒன்று கட்டினீங்கன்னா, அதாவது அஸ்திவாரம் வந்து புத்தம்புது கல் தான் இருக்கும். அதை விட்டு போட்டு சப்ஸ்கிரைபர் சொன்னால் அங்கே சொன்னாங்கன்னு சொன்னான்னா இவருக்கு சுய சிந்தனை சுய அறிவு இருக்குன்னு கேட்டால் கொஞ்சம் யோசிக்கணும். சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் சொல்கிற மாதிரி தான் நடந்துருக்குறான்னு கேட்டால் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் முப்பது வருஷமானாலுமே இவர் வலைதளத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. எதை எதை யூடியூப்பில் சொல்லணுமா அதை அதை யூடியூப்பில் சொல்லணும். வீடு வந்து கட்டல தப்பே இல்லைங்க. ஆனால் உழைச்சி வர வருமானத்துக்கு கட்டலாம். நீங்கள் இப்போ பல ஃபேமிலி யூடியூபர் நீங்கள் போய் பாருங்கள், ஒவ்வொருத்தர் எந்த மாதிரி உழைக்கிறது, எந்த மாதிரி இருக்கிறது, பார்ட் டைமாக உட்காந்துட்டுக்கிறாரு அப்படிங்கிறது. ஆனால் இவரை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உட்காந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு நாங்கள் வீடு கட்ட போகிறோம், அப்புறம் ஒரு பெட்ரூம் கட்டலான்ட்டு இருக்கிறோம், இல்லை ரெண்டு பெட்ரூமே கட்டலாம், அப்புறம் ஆதிரன் பெருசானா அவனுக்கு பத்து வருஷம் கழிச்சு நாம் சம்பாதிச்சு கட்ட மாட்டோமா அப்படிங்கிறாரு. பத்து வருஷம் கழிச்சு எப்படிங்க சம்பாதிக்கிறாரு? அதை பத்து அதை நாம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இப்போ இருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நாம் வந்து பிளான் போட்டால் அது நாம் நடக்காது. ஆனால் இவர் பத்து வருஷத்துக்கு போயிட்டார். என்ன காரணம்னா இவர் நினச்சிட்டு இருக்கிறாரு எப்பவுமே வலைதளம் நமக்கு கை கொடுக்கு, வலைதளத்தில் நம்ம வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம வலைதளத்தில் மூழ்கி நாம் வந்து வீடியோ போட்டு போட்டு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறாரு. வீடு கட்டும்போது தான் என்னோடய அருமை தெரியும். நான் வீடு கட்டும்போது பல சிரமங்களை சந்திச்சிருக்கேன். என்ன காரணம்னா லோன் அவ்வளோ சீக்கிரம் எனக்கு லோன் கிடைக்கல. அதாவது லோனுக்காக வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நான் இது பண்ணியிருப்பேன். அதுக்கு லோன் கிளியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கேட்ட அமௌண்ட் அப்போ வந்து கிடைக்கல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் கடன் வாங்கக்கூடாது கடன் வாங்கக்கூடாதுங்கிறது. இவர் மூணு மாதமாக எத்தனை ரூபாய்க்கு குடிச்சிருக்காருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு குடிச்சிருப்பார். அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரெண்டு யூனிட் கல் எடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு யூனிட்டு சாரி நாலு டிப்பர் மண் எடுக்கலாம். அதை விட்டு போட்டு வந்து இப்போ வந்து சப்ஸ்கிரைபர் சொன்னார், சப்ஸ்கிரைபர் சொன்னார், சப்ஸ்கிரைபர் பல சப்ஸ்கிரைபர் வேலைக்கு போக சொல்லிக்கிறாரு. ஆனால் வேலைக்கெல்லாம் போக மாட்டேங்க நான். நான் அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது, அதை மட்டும் நான் கேட்கவே மாட்டேன். மற்றபடி நீங்கள் என்ன வேணால் எனக்கு அட்வைஸ் பண்ணலாம். ரொம்ப ஓவராக நீங்கள் வேலைக்கு போக வேலைக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா அவனை பிடிச்சி கெட்ட வார்த்தையில் திட்டுவேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. எனக்கு இவருக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு தெரியல. எங்கேயுமே போகிறதில்ல, எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. இவருக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னா எனக்கு தெரிஞ்ச எங்கேயாச்சும் ரகலை பண்ணியிருப்பார், அந்த பிரச்சனையை வந்து சந்திச்சிருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இவருக்கும் உழைப்புக்கும் சம்மந்தமே இல்லை. பக்கத்தில் அந்த அம்மையார் வந்து தலையாட்டி பொம்மைன்னு நினைக்கிறேன். அந்த அம்மாவுக்கு ஆடம்பர கணவர் வேலைக்கே போகக்கூடாது. மக்களோட இலவச வருமானத்தில் நாம் எல்லாமே வாங்கணும். இன்றைக்கி நீங்கள் உழைச்சி வாங்கின பொருளுக்கு மதிப்பு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். நீங்கள் உழைக்காமல் ஒரு இடத்துல நீங்கள் வந்து எந்த பொருள் வாங்கினீங்கன்னா அந்த பொருள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இப்பவும் இல்லை, எந்த காலத்துலையும் தங்காது. நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா எல்லாரையும் நீங்கள் போய் பாருங்கள், எல்லா ஃபேமிலி யூடியூபர் போய் பாருங்கள், யாருமே உழைச்சி வர வருமானத்தில் வீடு கட்டுவாங்க. ஆனால் இவங்க ஏமிசன் என்னென்னா, நாம் வந்து உழைக்க உழைப்பே பண்ணக்கூடாது, நம்மளுக்கு யூடியூப் இருக்குது, எத்தனை நாள் யூடியூப்பில் வருமானம் வரும்?
பார்க்கலாம். அது ஒரு சில காலம். இப்போவே யூடியூப்பில் நிறைய பாலிசிகள் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. மொத்தத்தில் ஒரு ஃபேமிலி யூடியூபராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? மனைவி கிட்ட யூடியூப்பை கொடுத்து போட்டு கணவர் என்ன பண்ணுவாங்க, நம்ம பிஸ்னஸ் பண்ணி பொழைக்கலாம், உழைச்சி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டிங்கன்னா, அதாவது யூடியூப்பை முழுக்கமாக பயன்படுத்துகிறாங்க. எதுக்கானா இலவச வருமானம். அப்போ நாம் பேசும்போது மட்டும் நம்மளை தரக்குறைவாக பேசுனாங்க, நம்ம மேலே மா வழக்கு கொடுக்கலாம் கிழக்கு கொடுக்கலான்ட்டு சில பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வேலைக்கு போகிறோன்ட்டு ஒரு கண்டென்ட் வீடியோ போட்டிருப்பாங்க. முதல் நாள் வேலைக்கு போயிருப்பாங்க, அதே ஒரு மூணு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஜாலியாக சுற்றுலா போயிருப்பாங்க. நீங்கள் ஒரு வேலைக்கு ஒரு ஆள் நீங்கள் போனீங்கன்னா அடுத்த நாள் லீவ் ஓட்டிங்கன்னா அந்த க ஓனர் வச்சுருப்பாங்கிறீங்களா? ஏம்மா ஒரு நாள் வேலைக்கு வந்துட்டு அடுத்த நாள் வெளியா? அப்போது இவங்க யூடியூப் கண்டென்ட்டுக்கு வேண்டி வேலைக்கு போயிருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பேர் சொன்னால் அப்புறம் சீறி பாய்வாங்க. தரக்குறைவாக பேசுனியா, நான் மான நஷ்ட பல நான் மான நஷ்ட வழக்கு போ போடுறேன், நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், ஒரு நாள் தண்டனை இருக்குது அப்படின்ட்டு வீரவசனமெல்லாம் பேசுவாங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். மொத்தம் பார்த்தீங்கன்னா இளவரசர் வீடு கட்ட போகிறோன்னு சொல்லிக்கிறாரு. வீடு கட்டலைங்க, இவர் வந்து கோபுரம் கூடி கட்டுவார். என்ன காரணம்னா, முட்டாள் சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் வீடு இல்லைங்க, என்ன வேணால் கொட்டு கட்டுவார். மொத்தத்தில் இவர் இந்த காலத்துலேயும் இல்லைங்க, எந்த காலத்துலேயுமே உழைக்கவே மாட்டார். இவர் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கா எவ்வளோ கஷ்டப்படுறாருங்களா. உதாரணத்துக்கு அந்த கத்தாழை செந்தில் அவர்கள் சொல்லலாம், அவர் வந்து செய்யாத வேலையே கிடையாது. அவர் ஒரு யூடியூபர் தான். அவருக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவான்னு கேட்டால் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. என்ன காரணம்னா, நீங்கள் இந்த மாதிரி குடியாருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த காலத்துலேயுமே உழைக்க மாட்டாங்க. அதுக்கு முழு மனைவி சப்போர்ட்டு அந்த அம்மாயாருக்கு. என்ன காரணம்னா கரி ஆடம்பரம், இலவச வருமானம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வீரவசனம் பேசுவாங்க. மொத்தத்தில் சிந்திக்காதீங்க. யார் இவங்க சப்ஸ்கிரைப் என்றைக்குமே சிந்திக்க மாட்டாங்க, எந்த காலத்துலையும் சிந்திக்க மாட்டாங்க. சிந்திக்க வேண்டியது நாம தான். நாம் நான் சிந்திப்பு என்பது நிறைய இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நிறைய வளர்ந்து வரும் யூடியூப் சேனல் இருக்குது, எனக்கு எனக்கு இல்லை. அதனால் நீங்கள் அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இனிகா விலாக்ஸ் பிரியங்கன்ட்டு இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வெளியில் சந்திக்கிறேன்.